முத்தாக வாழ இந்த பத்து வழிகள் போதும். ஒன்று, யாரையும் இரண்டு தடவைக்கு மேல கூப்பிடாதீங்க. வரணும்னா அவங்களே வருவாங்க. இரண்டு, யார்கிட்டயும் தேவைக்கு மேல நெருக்கமா இருக்காதீங்க. மூன்று, பணம் முக்கியம்தான். யார்கிட்டயும் உங்க தேவைக்காக மட்டும் பழகாதீர்கள், அவர்களின் விருப்பமாக இருங்கள். நான்கு, எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும்னு அவசியமில்ல. மற்றவங்க கேட்காம அறிவையும் எதையும் கற்றுத்தரவும் வேண்டாம். ஐந்து, கேக்குறவனுக்கு தான் எல்லாம் சொல்லணும். குறைச்சு பேசுங்க, கொஞ்சம் ரகசியமா இருங்க. அமைதிதான் சில நேரம் பெரிய சக்தி, உங்கள் பலமும் கூட. ஆறு, உங்க அடுத்த மூவை யாருக்கும் சொல்லாதீங்க. முடிவு தெரிஞ்சப்புறம் பாத்துக்கலாம். ஏழு, ஒரே வருமானத்தை நம்பி நிக்காதீங்க. சம்பாதிக்க பல வழிகளை தேடுங்க. எட்டு, எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது பெரிய தப்பு, அதுவும் முடியாத விஷயம் கூட. ஒன்பது, உங்களுக்கு சரின்னு தோன்றத மட்டும் செய்யுங்க. உலகம் என்ன சொல்றதுன்னு கவலைப்படாதீங்க. பத்து, யாராவது உங்க வாழ்க்கைக்கு மதிப்பு தந்து முன்னேற உதவி பண்ணியிருந்தா மனசார நன்றி சொல்ல மறக்காதீங்க. நண்பர்களே, இந்த பதிவு நன்றாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக்.
விழுந்து நரகில் விழுந்து என் வாழ்வில் நிறைவு காண வழி தேடி அலைந்தேன்.